Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பராக சுவையாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம சில சாமான்கள் எல்லாம் வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கிறோம். இதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்காக ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கலாங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு, ஒரு கைப்பிடி அளவு உரிச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கடலெண்ணெயில் செஞ்சுருக்கிறேன். இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெங்காயம் பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா 3 பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம புளியும் சேர்க்க போகிறோங்க. அதனால் வந்து தக்காளியோட அளவு வந்துட்டு நீங்கள் 2லேருந்து 3 சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா 2 சேர்த்தா கூட போதுங்க. மீடியம் சைஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காரத்துக்காக வரமிளகாய் நான் வந்து 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. வீட்டு குழம்பு மிளகாய் தூள். தேங்காய் துருவல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு செய்கிற பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் மட்டும்தாங்க சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயத்தோட அளவு ரொம்ப குறைவாக இருக்கணும், 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக இருக்கணும். வெந்தயம் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் கொட்டுறோம்ல, அந்த கல்லில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சமாக பூண்டு, இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கொட்டி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக இஞ்சி, இந்த மூணையும் சேர்த்தி ஒன்றா கொட்டி வச்சுருக்கிறேன். அந்த கொட்டினதை வந்து இது நல்லா எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் கழுவிட்டு அதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நான் ஏற்கனவே புளி நல்லா ஊற வச்சுருக்கிறேன். அந்த புளியும் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்காக ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதனால் ஜஸ்ட்டு கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது சேர்க்கறதுனால குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் இதில் சேர்த்துக்கலாம். புளி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு தட்டம் போட்டு மூடி வச்சுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்ச உடனே சீக்கிரமாக நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீன்களை சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீன்களை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக கரண்டி வச்சு கிளறவே கூடாது. அப்படியே தட்டம் வச்சு மூடி வச்சுருங்க.
இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதுங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் கொதிக்க விட தேவையில்லை. இது போல் கொதி வந்ததையும் நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அது நீங்கள் கரண்டி வச்சு கிளறவே வேண்டாங்க. 5 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லி இலையோ அல்லது கருவேப்பிலை இலையோ தூவிட்டு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு எப்பவுமே அப்போவே சமைச்சு அப்போவே சாப்பிட்டா சூப்பராக இருக்காதுங்க, அவ்வளோக்கா டேஸ்ட்டு தெரியாது. அதனால் நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கழிச்சிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஹை பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போல் யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.